ராஜீவ் காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டாப்பா. நான் போய் அவனை அடித்து மண்டையெல்லாம் உடைக்கிறேன் பார். தரேன் தரேன்னு சொல்லி ரொம்ப ஏமாத்திட்டு இருக்கான். காசு வாங்கிட்டு ஒரு அர்ஜென்ட் சொல்லி காசு வாங்கினா போய் பாரு, அவனை போய் மண்டையெல்லாம் அடித்து உடைக்கிறேன் பார். எனக்கு தடுக்காத நல்லாச்சு நீ அவன் மண்டையை உடைச்சாத, ஏன்னா காசு வாங்கி ரொம்ப நாளாக என்னை ஏமாத்திட்டு இருக்கான். நான் அவனை சும்மா விட மாட்டேன். டாடி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நான் வந்து பொறுமையாக சொல்கிறேன் டாடி. கோவப்படாதீங்க டாடி. ஃபஸ்ட்டு கோவப்படுறத வந்து நிப்பாட்டுங்க. ஃபஸ்ட்டு கோவப்பட்டு எதுவும் சாதிக்க முடியாது. கோவப்படுறத ஃபஸ்ட்டு விடுங்க டாடி. டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, இது வந்து கோவப்படக்கூடாதுங்க. இதை பற்றி நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன், இருங்க, உட்காருங்க ஃபஸ்ட்டு, பொறுமையாக இருங்க. எதுவுமே கோவப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது டாடி. ஏன்னா கோவப்பட்டு முடிவு எடுத்து தான் வாழ்க்கையை நிறைய பேர் தொலைச்சிட்டு இருக்காங்க டாடி. இப்போ ஜெயிலெல்லாம் இருக்கிறவங்கலாம் யாருன்னு நினச்சிங்க நீங்கள்? பிளான் பண்ணி பண்ணுறவங்க அது வேறு, அது கம்மியாக தான் இருக்கும் சதவீதம், 1% 2% தான் குற்ற பின்னணியில் ஈடுபடுறவங்க. ஒரு செகண்ட், அந்த ஒரு நிமிஷம் அந்த யோசிக்காமல் பண்ணுற ஒரு செயல் தான் அவங்கள வந்து வாழ்நாள் முழுதுமே வந்து நோகிற மாதிரி பண்ணிடும். ரொம்ப அந்த அதை நினச்சே ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ நான் ஒரு நிமிஷம் பொறுமையாக இருந்துருக்க கூடாதா, ஒரு நிமிஷம் பொறுமையாக இருந்துக்க கூடாதான்னு எத்தனை கைதிகள் போய் சொல்கிறாங்க பாருங்கள். நீங்கன்னா போய் ஒரு என்கொயரியில் எல்லாம் கேட்டு பாருங்கள், இந்த கைதிகள்லாம் எப்படி வந்து குற்றவாளி ஆனாங்க, எப்படி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இழந்து எப்படி போய் வாடுறாங்க தெரியுமா? அதெல்லாம் அந்த ஒரு நிமிஷம் அதோட அர்ஜென்ட் பட்டு பண்ண விளைவுகள் தான் அது. காசு போனால் போயிட்டு போகுது, விடுங்க டாடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. காசு நமக்கு வந்து வந்துடும், சம்பாரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சரிங்களா? இனிமேல் நீங்கள் வந்து காசு யார் கேட்டாலும் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம். கேட்டால் பையன்கிட்ட கேட்டுங்கன்னு சொல்லிக்கங்க, சரியா? எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க போதும், இனிமேல் அதை நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? அந்த ஃபைனான்ஸ் கொடுக்குறது வாங்குறது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தான் ஃபுல்லாக தெரியுமே, நான் பார்த்துக்கிறேன். அந்த இதை விட்ருங்க இனிமே. நீங்கள் நல்லா நேர நேரம் சாப்பிடுங்க டாடி, ரெஸ்ட் எடுங்க. இது செஞ்சீங்கன்னா போதும் டாடி, எனக்கு செய்கிற மிகப்பெரிய உதவி. நீங்கள் அரிசிட்டு பண்ணிட்டு போயிட்டு அவன் மண்டையை உடச்சி அவன் ஏதோ சப்போஸ் வந்து இறந்துட்டானா போச்சா, காசு போனால் போதும் விடுங்க. நன்றி கெட்ட ஜென்மங்கள் அவன் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க அந்த உலகத்தில். வாங்கின காசை கொடுக்கறதுக்கு வந்து வக்கு இருக்காது அவங்களுக்கு வந்து. அந்த மாதிரி ஒரு மனிதர்கள், கேடுகட்ட மனிதர்கள் இருக்கிற உலகம் தான் இது வந்து. அந்த மனிதர்களை பார்த்து கொடுக்கணும் காசு, சரிங்களா? நம்ம வந்து நல்லது வேண்டி பண்ணுறோம், ஆனால் அதே நமக்கு வந்து தீமையாக அமைஞ்சிட்டு பார்த்தீங்களா? அவங்களும் ஒரு துளி கூட நன்றி இருக்காது. இதே இப்போ நான் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? நீங்கள் போய் இந்த மாதிரி சண்டை பெருசாக போய் அவன் மண்டையை உடச்சி இதெல்லாம் தேவையா?
தயவுசெய்து நண்பர்களே, யாரும் சரி இந்த மாதிரி பண விஷயத்தை ஏதாவது ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா அர்ஜென்ட் பட்டு முடிவு எடுக்காதீங்க. பொறுமையாக முடிவெடுங்க, நல்ல முடிவாக கிடைக்கும். அது நைட் நேரத்தில் முடிவு எடுக்காதீங்க, நல்லா படுத்து தூங்கிடுங்க. காலையில் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா ஒரு செகண்டத்தை கோவப்படுறதை விட்டுட்டு இந்த வாழ்க்கை ஃபுல்லாகவே தொலைச்சிடாதீங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அர்ஜென்ட் பட்டு கோவப்பட்டு எடுக்கிற முடிவு தவறாகும். அதே மாதிரி மணி மேனேஜ்மெண்ட்டு, ஒரு தட்டை இப்போ காசு கொடுக்குறோன்னு வச்சுக்கிங்களேன், காசு கொடுத்தோம்னா இந்த காசை வந்து நாளைக்கு தருவாருன்னு வந்து வந்துடணும், கன்ஃபார்மாக வந்துடணும்னு வச்சுங்களேன். ஒரு நல்ல நண்பராக இருக்கலாம், வந்துடும். ஆனால் ஒரு சப்போஸ் ஒரு வேளை அவரால் வர முடியல, ஒரு விபத்தே ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுவீங்க? அதனால் நமக்கு என்ன தேவை நாளைக்கு அந்த காசை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை தான் கொடுக்கணும். யாருக்கு கொடுத்தீங்கனாலும் சரி அந்த காசு. ஏன்னா மக்கிய நாள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வேண்டி வச்சுருப்பீங்க, முக்கியமான இது வரலன்னு என்ன பண்ணுவீங்க? அவருக்கு ஒரு விபத்து ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை, அப்போ எப்படி வரும் காசு, எப்படி வரும்? அதை நம்பி இருக்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ அந்த டென்ஷன் இருக்காது. நம்ம நட்புறவும் அப்படியே பரவாயில்ல, நீங்கள் நாளைக்கு விட்றான்னு சொல்லிட்டு அப்படியே பாலிசாக போயிடலாம். அந்த நட்புறவை நாம் வந்து வளர்த்துக்கலாம். பொறுமையாக எடுக்கிற முடிவு என்றைக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம இதை பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.